சிவாய நம. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. போன ஜென்மத்தில் என்ன நம்ம செய்தோன்னு தெரியாதுங்க. அதன் விளைவாக அந்த கர்மா பலனாக தான் அரிதான அற்புதமான சிறப்பான உயர்ந்த மனித பிறவியை இறைவன் நமக்கு இப்போ தந்திருக்காருங்க. அதோடைய லாப நஷ்ட கணக்காக கூட இருக்கலாங்க. மீண்டும் மனித பிறவி எடுக்கிறதுன்றது ரொம்ப அரிதான விஷயம். இறைவன் இந்த ஜென்மத்தில் நமக்கு மனித பிறவி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்க சொல்ல அந்த நல்ல நன்றி இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற மாதிரி மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணுங்க. நம்மளும் நல்லா இருந்து மற்றவங்களுக்கு நல்லதை செய்கிற பட்சத்தில் இந்த கர்மாவும் சிறப்பாக அமைஞ்சதுன்னா அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்ததுன்னா இறைவன் அது எவ்வளோ அழகான பிறவியை நமக்கு கொடுப்பாருன்னு கொஞ்சம் யோசித்து பார்த்து செயல்பட்டால் போதுங்க. ஏன்னா போகிற ஜென்மத்தில் என்னென்ன செய்தோமோ அதெல்லாம் குறையாக இருக்கிறதெல்லாம் இப்போ நிறையா ஆக்கிறதுக்கு தான் இந்த அற்புதமான மனித பிறவியை கொடுத்துருக்காரு. இதில் நம்ம குறைகள், பாவங்கள், தேவையில்லாத வேலைகளை செய்யும்போது அடுத்த பிறவி வேணுமா அப்படின்னு யோசித்து இந்த பிறவிலேயே நிறைய நல்ல விஷயங்களை செய்யுங்க. மற்றவங்களை மகிழ்ச்சிப்படுத்துவோம். காயப்படுத்தி கஷ்டப்படுத்துறதுனால எதுவுமே கிடைக்காது. மகிழ்வித்து மகிழ்வோம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி நம்மளும் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவங்களை மகிழ்ச்சியாக வச்சுருப்போங்க. இறைவன் நிச்சயமாக நமக்கு துணை புரிவாருங்க எல்லா விஷயத்துலையுமே. போதண்டா இந்த பிறவி அப்படின்ற மாதிரி நல்லதை நினச்சி செய்யும்போது இந்த பிறவியுடைய பயனை இறைவன் நமக்கு தந்து அடுத்த ஜென்மம் இல்லாத பார்த்து பாருங்க. வாழ்க வளமுடன். நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயவே அவனருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்வாங்க. ரொம்ப சிறப்பான விஷயங்க. இறைவனை மனசில் நினச்சிக்கிட்டு நல்லதை செய்துக்கிட்டே இருப்பேங்க. நமச்சிவாய.